பொத்துவில் களப்புக்கட்டு பகுதியில் காட்டு யானைகளின் அட்டகாசம். அம்பாறை மாவட்டம் பொத்துவில் பகுதியிலுள்ள 15 களப்புக்கட்டு கிராமத்தில் காட்டு யானைகள் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஊர் மக்களின் பயன்தரும் மரங்கள், பயிர்கள் அழிக்கப்பட்டுள்ளதோடு சில வீடுகளும் சேதமடைந்துள்ளன. இரவு நேரங்களில் யானைகள் கூட்டமாக வந்து இத்தகைய அழிவுகளை செய்து வருவதால் பிரதேச மக்கள் பெரும் அச்சத்தில் வாழ்ந்து வருகின்றனர். இலங்கையில் மனித யானை மோதல் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இப்பகுதியிலும் இதே பிரச்சினை தலைவிரித்தாடுகிறது. வனவிலங்கு அதிகாரிகள் உடனடியாக தலையீடு செய்து யானைகளை விரட்டவும் மின்வேலி அமைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இயற்கையை பாதுகாக்க வேண்டும், ஆனால் மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு தேவை.
யானைகள் அதிகமாக கரையோரங்களில் நிற்கிற வழமையா பல இடங்களை சேதப்படுத்தி அதுக்காக அரசாங்கத்தும் அல்லது அதுக்குரிய அதிகாரிகளும் இந்த நடவடிக்கை எடுக்காததால இப்ப இந்த பகுதிகளில் வந்து இரவு, குறிப்பாக இரவு வந்து பல சேதங்களை ஏற்படுத்திருக்கு. இப்ப இரவு நேரங்களில் உறங்கி கொண்டிருக்கின்ற போதுதான் இது வந்திருக்கு. அப்ப இதுக்கான நடவடிக்கை அதுக்குரிய அதிகாரிகள் எடுக்காட்டி உண்மையாக உயிர் சேதம் ஏற்படலாம்.